ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, அருட்குருநாதர் திருநாவுக்கரசர் மலரடிகள் போற்றி போற்றி. எழுந்தருளிய திருநாவுக்கரசர் பெருமானுக்கு பஞ்சபுராணமானது. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓத்துவென் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இல்லா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்ற எம்புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலையுள் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சர்க்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியத்தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இரவாத அன்பு வேண்டிய பின் வேண்டுவார் மீண்டும் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறவியுண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது உனது கீழிருக்க என்று உரைப்பார். அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியானது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே புன்கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கிளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதேன். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழானது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அடலருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவரியில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபட என படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்பக் களிற்றுக்கிளைய களிற்றினையே. ஆடும் பரிவேலணி சேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை இப்பிரபஞ்சமெனும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேலாற்றை பணியை தளியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமானர் முகவன் கிருபாகரனே. துள்ளும் மத வேட்கை கணையாலே தொல்லை நெடுநீலக் கடலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகும் மானை தழுவாயே. தெள்ளு தமிழ் பாடத் தெளியோனே செய்ய குமரேச திருளோனே வள்ளல் தொல்ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே வள்ளி மணவாள பெருமாளே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தாதம் எல்லாருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வேற்றாகி பெண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமையால் அன்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாகி எங்கும் அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கரைந்தாய் போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி. மூரி மூலங்கொழி நீரானான் கண்டாய் முத்தலர் போல் மேனி முதல்வன் கண்டாய் ஏரி நீரைந்தனைய செல்வன் கண்டாய் இன்னடியார் இன்பம் விளைப்பான் கண்டாய் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் அண்ணாமலையுறையும் மன்னல் கண்டாய் வாரி மதகளிரே போல்வான் கண்டாய் மறைகாட்டுரையும் மணாளன்தானே மறைகாட்டுரையும் மணாளன்தானே. திருமூலர் அருளச் செய்த திருமந்திரமானது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அரியயன் தலை வெட்டி வட்டாடினார் அரி அயன் தொழுதேத்தும் அரும்பொருள் பெரியவனாம் சீராப்பள்ளியை பேணுவார் அரி அயன் தொழ அங்கு இருப்பார்களே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாம் வல்ல பெருமானே, இங்கு ஏற்று நடக்கக்கூடிய திருநாவுக்கரசர் குருபூஜையிலே கலந்து கொள்கின்ற அன்பர் பெருமக்களின் வாழ்வு, வளம், தொழில், வணிகம், விவசாயம் அத்தனையிலும் மென்மேலும் வளர வேணுமாய் திருப்பல்லாண்டில் கூறியது போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து இப்பூஜையினை தொடர்ந்து நிகழ்த்த வேணுமாய் உங்களது பொன்னார் திருவடிக்கு மனம் மொழி மெய்களால் விண்ணப்பிக்கப்படுகிறது. போற்றிவோம் நமச்சிவாய. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குருகளும் வளவளநகர் பெண்ணில் நல்லாளொடு பெருந்தகையே இருந்ததே. ஜலம்போடு.